எண்பதுல எண்பத்தஞ்சில் பிறந்தவங்களுக்கு சிலருக்கு ஜாதகம் அப்படிங்கிறது இருக்காது. எழுபத்தஞ்சில் பிறந்தவங்களுக்கும் எல்லாருக்குமே ஜாதக அமைப்புங்கிறது தெரியாது. எங்களுக்கு இந்த மாதிரி குறித்து கொடுத்தாங்க, நேரம் இல்லை, எதுவுமே தெரியல, விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இவங்களுக்கு ஒரு கேள்வி இருந்தது இல்லைன்னா இவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம பதில் தர்றது அப்படிங்கிறது தான் சோழி பிரஷ்னம். எல்லா பிரஷ்னமும் ஒரே மாதிரி அமைப்பு கொடுக்குமானா அந்தந்த நேரப்படி அவங்க கேட்கக்கூடிய ஜாதகரின் அமைப்பு படி தான் அந்த பிரஷ்னங்கள் அப்படிங்கிறது நமக்கு பதில் கொடுக்கும். நீங்க வர்ற நேரம், ஃபோன் பண்ண தகவல் கொடுத்த நேரம், வந்து அமர்ந்த நேரம், அதுக்கப்புறமாட்டி இந்த மாதிரி மூணு வித பிரஷ்னங்கள் அப்படிங்கிறது போட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இதையெல்லாம் சேர்த்து பதில் கூறுவது அப்படிங்கிறது நடக்கும். ஒரே டிராஃபிக்கு, ஒரே சண்டை, கீழே ஒரு ஆக்சிடென்ட் பார்த்துட்டேன்னு சொன்னீங்கன்னா அந்த செயல்கள் அங்கே பிரச்சனைக்குரியது அப்படிங்கிறது எங்களுக்கு நிமித்தம் அப்படிங்கிறது உங்க மூலமாக கொடுக்கக்கூடியது ஒரு தகவல். உங்களுக்கும் அங்கே மனசும் சரியா இருக்காது வந்து கேட்கக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது. ஒரு திருமணத்துக்கே வந்து கேட்குறீங்கன்னா இந்த மாதிரி. பக்தி கஃபே நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போறோம்னா சோழி பிரஷ்னம் அப்படிங்கிற பற்றி பேச போறோம். அது என்ன சோழி பிரஷ்னம்? இப்போ எல்லாருக்குமே ஜாதகம் இருக்குமா அப்படின்னா ஜாதகம் இருக்காது. ஜாதகம் இல்லாதவங்க எப்படி ஜாதகம் பார்ப்பாங்க? இல்லைன்னா அவங்களுடைய கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எந்த விதமான பதில் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். இப்போது எண்பதில் எண்பத்தஞ்சில் பிறந்தவங்களுக்கு சிலருக்கு ஜாதகம் அப்படிங்கிறது இருக்காது. எழுபத்தஞ்சில் பிறந்தவங்களுக்கும் எல்லாருக்குமே ஜாதக அமைப்புங்கிறது தெரியாது. எங்களுக்கு இந்த மாதிரி குறித்து கொடுத்தாங்க, நேரம் இல்லை, எதுவுமே தெரியல, விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இவங்களுக்கு ஒரு கேள்வி இருந்தது இல்லைன்னா இவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம பதில் தர்றது அப்படிங்கிறது தான் சோழி பிரஷ்னம். பிரஷ்னம் அப்படிங்கிறது நிறைய வகைகள் இருக்குது. இப்போ அதில் வந்து ஹோரா சொல்லுவாங்க, நிமித்தம் சொல்லுவாங்க, ஆரூடம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதே மாதிரி தாம்பூல பிரஷ்னம், தீப பிரஷ்னம் அப்படிங்கிறது நூத்தி எட்டு பிரஷ்னம் அப்படிங்கிறது பொதுவுடைமூர்த்தி சார் எப்போதுமே சொல்லக்கூடியது. அதுல இன்றைய அளவுல எல்லாருமே பார்க்கக்கூடியது சோழி பிரஷ்னம், பிரஷ்னம் அப்படிங்கிறது. சிலர் வந்து தாம்பூலம் பிரஷ்னம் அப்படிங்கிறது பார்க்குறாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லா பிரஷ்னமும் ஒரே மாதிரி அமைப்பு கொடுக்குமானா அந்தந்த நேரப்படி அவங்க கேட்கக்கூடிய ஜாதகரின் அமைப்பு படி தான் அந்த பிரஷ்னங்கள் அப்படிங்கிறது நமக்கு பதில் கொடுக்கும். ஜாதகமே இல்லை பிரஷ்னம் எனக்கு வழிகாட்டுமானா உங்களுடைய ஜாதகத்தை விட இருநூறு சதமானம் அப்படிங்கிறது பிரஷ்னம் உங்களுக்கு வழிகாட்டும். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம் ரொம்ப சிறப்பு. ஜாதகம் கிடையாது, பிரஷ்னம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பியில பிரஷ்னம் அப்படிங்கிறது நம்ம சாஃப்ட்வேர்லயே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஈஸி. நமக்கு சோழியை உருட்டி பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நீங்க சோழி பிரஷ்னம் பார்க்க வரீங்க அப்படின்னா என்ன முதல்ல கூப்பிடணும். யாராக இருந்தாலும் சரி கூப்பிட்டுட்டு நாங்க நேரம் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்க வர்ற நேரத்தை முதல்ல நாங்க அந்த நேரத்திற்கு ஆரூட லக்னம் அப்படிங்கிறத நாங்க ஒன்று எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறமாட்டி நீங்க எத்தனை மணி நேரத்துல வருவீங்க அப்படிங்கிறதையும் கனெக்ட் பண்ணிப்போம். அதுக்கப்புறமாட்டி திருப்பி நீங்க வந்து சேரக்கூடிய நேரம், உங்களுக்கு முன்னாடி ஒருத்தங்க உட்கார்ந்துருந்தாங்கன்னா அவர்கள் லாஸ்ட்ல கேட்ட கேள்வி, அதற்கு கொடுத்த தகவல், அதை அனுசரித்தா உங்களுடைய கேள்வி உங்களுடைய பதில் அப்படிங்கிறது அங்க அடங்கும். இது வந்து அன்றைய பண்டைய காலத்துல நம்ம பார்த்த முறைகள் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் பார்த்த முறைகள். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் பார்ப்பாங்க. நீங்க வர்ற நேரம், ஃபோன் பண்ண தகவல் கொடுத்த நேரம், வந்து அமர்ந்த நேரம், அதுக்கப்புறமாட்டி இந்த மாதிரி மூணு வித பிரச்சனைகள் அப்படிங்கிறது போட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இதையெல்லாம் சேர்த்து பதில் கூறுவது அப்படிங்கிறது நடக்கும். இன்னைக்கு ஏஎல்பியில அதெல்லாம் கிடையாது. ஏன்னா நீங்க கேட்கும் போது ஒரு நிகழ்வு, உதாரணம் சொல்ல போனீங்கன்னா, நான் உங்கள்கிட்ட பேசின்னு இருக்கேன்னா எனக்கு பின்னாடி ஒரு பொருளோ உங்களுக்கு பின்னாடி ஒரு பொருளோ கீழே உடைந்தது அப்படின்னா அந்த செயல் தற்போது நடக்காது அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். வரும்போது ஒரே டிராஃபிக்கு, ஒரே சண்டை, கீழே ஒரு ஆக்சிடென்ட் பார்த்துட்டேன்னு சொன்னீங்கன்னா அந்த செயல்கள் அங்கே பிரச்சனைக்குரியது அப்படிங்கிறது எங்களுக்கு நிமித்தம் அப்படிங்கிறது உங்க மூலமாக கொடுக்கக்கூடியது ஒரு தகவல். உங்களுக்கும் அங்க மனசும் சரியா இருக்காது வந்து கேட்கக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது. ஒரு திருமணத்துக்கே வந்து கேட்குறீங்கன்னா இந்த மாதிரி சுப நிகழ்வுகளை கேட்கும்போது இந்த தடைகள் அப்படிங்கிறது அங்க குறிக்கும். இப்போ வீட்டில் இருந்துட்டே உங்க ஃபோன் எடுத்து வச்சுட்டு கேட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்டேருந்து நாங்க நூத்தி இருபதுக்குள்ள ஒரு நம்பர் வாங்குவோம். அந்த நம்பர் வாங்கிட்டு அதுலேருந்து அன்றைய நேரத்திற்கு எங்கள்கிட்ட ஏஎல்பி பிரச்சனம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நீங்க சொல்லக்கூடிய நம்பர்ல ஒரு நம்பர் போட்டுட்டு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அது தொடர்ந்து ரிலேட்டடா பதில் அப்படிங்கிறது அங்க சொல்லுவோம். நீங்க உங்களுடைய ஜாதகத்தை எவ்வளவு துல்லியமாக பார்க்க முடியுமோ அதே மாதிரி சோழி பிரச்சனத்தை பார்க்கலாம். ஜாதகத்தை எவ்வளோ துல்லியமானா நீங்கள் date of birth, time of birth, place of birth கொடுக்குறீங்க. இதில் டைம் கரெக்ஷனுக்கு வேற உங்கள்கிட்டேருந்து நாங்கள் கேட்டுப்போம். உங்களுடைய திருமணம் நடந்த தேதி, குழந்தை பிறந்த தேதி, நீங்கள் கொடுத்த பிறந்த நேரம் சரிதானா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் உங்களுக்கு நாங்கள் ஜாதக பலன் அப்படிங்கிறதே சொல்கிறோம். ஆனால் சோழி பிரச்சனத்தில் அது எதுவுமே கிடையாது. டைரக்டாக நீங்கள் நூற்றி இருபதுக்குள்ள ஒரு நம்பர் சொல்கிறீங்க, அதுலேருந்து ஒரு ஆறோட லக்னம் எடுத்து அந்த லக்னத்திற்கு அந்த கிரகங்களை வைத்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பலன் சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப அருமையான ரொம்ப அருமையாக இதுதான் உங்களுடைய கேள்வி, இதுதான் உங்களுடைய பதில் அப்படிங்கிறது அங்கே அழகாக அங்கே தெளிவாக குறிகாட்டும். திருமணத்தை பற்றி கேட்டாலுமே சரி, தொழிலை பற்றி கேட்டாலுமே சரி, அவங்களுக்கு நல்ல ஒரு பதிலை அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் அப்படிங்கிறது கொடுக்கும். இப்போ காலம்பர ஒரு ஜாதகம் பார்த்தோம், நானும் என்னுடைய நண்பரும். மிதுன லக்னம் அக்ஷய லக்னமாக வந்தது. காலம்பர ஒரு ஆறு டு ஏழுக்குள்ள ஒரு ஆறோட பிரஷ்னம் அப்படிங்கிறது பார்த்தோம். அவங்கள்ட்ட கேட்ட உடனே திருமணத்தை பற்றி கேள்வி அப்படிங்கிறது சொன்னாங்க. பெண் நல்லா இருக்கிறாங்க, தெரிஞ்ச பெண்ணாக இருக்கிறாங்க. ஆனால் ஜாதகருக்கு திருமணத்திற்கு உண்டான தன்மை யோகம் அப்படிங்கிறது இப்போ இல்லை, அந்த மனம் அப்படிங்கிறது இல்லை, மனவிரயம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா அந்த ஆரூட லக்னம் மிதுன லக்னமாக இருந்தது. அதில் இயங்கக்கூடிய நட்சத்திர புள்ளி பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதமாக இருந்தது. அப்போ இன்னும் ஒரு வருடம், அதாவது இந்த டிசம்பருக்கு அப்புறமாட்டி மேரேஜ்க்கு பாருங்க, அப்போ அவங்களுக்கு திருமணத்திற்கு உண்டான யோகம் இருக்கும் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொன்னோம். அவங்களும் ஆமா எனக்கு, ஏன்னா அவர்களுக்கு வேலை வந்து மாற்றம் இருக்குது, வேலை மாற்றிய பிறகுதான் திருமணம் அப்படிங்கிறது அந்த பையன் சொன்னாங்கன்னு. எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. நீங்க கேட்க வந்த கேள்வி திருமணத்தை பத்தி, அப்போ அதை சொல்லும் போது அங்க அவ்வளோ அழகா அவர் பதில் சொல்றாரு. இது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா முதல்ல சொன்னது வேலையில ஏதாட்டி மாற்றம் இருக்குதா, குரு பகவான் பத்தாம் அதிபதி விரயத்துல இருக்கிறனால வெளியூர் வேலை, வெளிநாடு வேலை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குது. அது நடந்ததுக்கு பிறகுதான் திருமணம் அப்படிங்கிறது ஜாதகர் இருக்கிறாரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே உங்க பையன் ஒரு பொண்ணு லவ் பண்ணிருப்பாரு அப்படின்னா, ஆமாங்க இருந்தது, இப்போ இல்லை அப்படின்னாங்க. கூட வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்யலாம்ங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருந்தது, தற்போது இல்லை அப்படிங்கிறது அவங்க பெற்றோர்கள் கொடுத்த தகவல். எவ்வளவு அருமையா பலன் வருது சோழி பிரச்சனத்துல. சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். ஏன்னா இங்க நேர திருத்தமோ இல்லைன்னா நீங்க கொடுத்த தகவல்கள் சரிதானா அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. கொடுத்த நேரத்திற்கு ஆரூடம் லக்னம் அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். இது திருமணத்திற்கு மட்டுமா அப்படின்னா கிடையாது, வீடு சம்பந்தமான நிகழ்வுகளுக்கும் இது இங்க வரும். அடுத்து அவங்க கேட்டாங்க வண்டி வாங்கலாமான்னு. ஆல்ரெடி அப்பா வண்டி யூஸ் பண்றாரா அப்படிங்கிறதான் கேட்டோம். ஆமா மேடம், அப்பா வண்டி தான் யூஸ் பண்றாங்க, ஆனா அடிக்கடி அது பழுதாகுது, அதனால செலவு ஜாஸ்தி ஆகுது, அதுக்காக வண்டி வாங்கலாமான்னு கேட்குறாரு. கரெக்டு தான், இப்போ வேண்டாம், ஆகஸ்ட்டுக்கு அப்புறமாட்டி வாங்கி கொடுங்க, கரெக்டாக இருக்கும்னு. ஒரு கேள்வியை வைத்து ஒரு ஆரூட லக்னத்தை வச்சு ஒரு முழுமையான ஜாதகம் எப்படி பார்க்க முடியுமோ அது போல பார்க்கலாம். இப்போ வருமானமும் அவருக்கு உள்ளூர்ல இருக்குமானா வெளியூர்ல இருக்கக்கூடிய வருமானம், வெளிநாட்டு வருமானம் சம்பந்தப்பட்டது, வேலை மாற்றம் வெளியூர் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது. அப்ப அதற்கு பின் தான் திருமணம் அப்படிங்கிறது. இருபத்தெட்டு வயசு அந்த ஜாதகருக்கு அப்படின்னாரு. இருபத்தெட்டு வயசு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இருபத்தொன்பதாவது வயசுல திருமணம் பண்ணலாம், அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். அருமையான பலன் அப்படிங்கிறது நம்மளுடைய சோழி பிரச்சனத்துல கண்டிப்பா கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ஜாதகர்களாக இருந்தாலும் சரி, நீங்க பிரஷ்னம் பார்க்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா, நீங்க கரெக்டான கேள்வி கேட்டீங்கன்னா அதோட பதில் இருநூறு சதமானம் வரும். ஒரு நண்பர் கேட்ட கேள்வி, பிரஷ்னத்தை போட்டுட்டு வீடு கட்டலாமான்னாங்க. வீடு கட்டுறது இல்லையே, முதல்ல வேலை என்ன வேலை அப்படின்னு தான் கேட்டேன். முதன்மையான கேள்வி உங்களுக்கு வேலையை பற்றி, அதுக்கப்புறம் தான் வீட்டை பற்றி அப்படின்னும். ஆமாம் மேடம், முதல்ல வேலையை பற்றி தான், டென்ஷனில் வீடு அப்படின்ட்டு என்ன. அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய லக்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு அழகாக குறிகாட்டும். ஆரூட லக்னம், அந்த நேரத்திற்கு என்ன லக்னம் பதிவு பண்ணுறோமோ அது அழகாக குறிகாட்டும். ஸோ அதை முதல்ல கேளுங்க, உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும். இல்லைன்னா கிரகங்கள் உங்களுக்கு வழி காட்டாது அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். பொதுவாக இந்த பிரஷ்னம் அப்படிங்கிறது பார்க்கும்போது நமக்கு கால புருஷனுக்கு ஒன்பதாவது இடம்னு சொல்லக்கூடியது குரு பகவான். அவருடைய அனுகூலம் அப்படிங்கிறது அங்க தேவை. பிரஷ்னம் பார்க்கும்போதையும் ஒரு ஒரு லக்னத்திற்கும் குருவோட அனுகிரகம் அப்படிங்கிறது அங்க தேவைப்படும். பிளஸ் அவங்களுக்கு லக்ன நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது தகுந்த காலகட்டத்துல செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். ரெண்டு ஒண்ணு போல இருந்தாதான் அந்த செயல் அப்படிங்கிறது நடக்கும். ரெண்டும் சரியில்லாத நிலைமையில அங்க ஒரு வருடம் இல்லைன்னா இரண்டு வருடம் தகழ்ந்த பிறகு சிறு அழுத்தத்துடன், சிறு பிரச்சனையுடன், இல்லைன்னா ஒரு திடீர் எதிர்பாராத யோகத்துடன் நடக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். அக்ஷய லக்ன பத்ததியில பிரஷ்ன முறை அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப அருமையான பிரஷ்னம். நம்பர்ஸ் வச்சு சொல்லலாம். சார் சொல்லுவாங்க எப்போதுமே, பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க, ஒன்பதுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க, நூத்தி எட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க அப்படிம்பாங்க. பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் மூணு அப்படின்னா நீங்க வந்து ஏதோ காம்படிட்டிவ் எக்ஸாம் பத்தி கேட்டு வந்திருக்கீங்க, தம்பியை பத்தி கேட்டு வந்திருக்கீங்க அப்படிம்பாங்க. ஏழு அப்படின்னா திருமணத்தை பத்தி கேட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. இன்றளவுல இது எல்லாருக்குமே தெரியும், ஆனா அன்னைக்கு யாருக்குமே தெரியாது. இன்றைய நண்பர்கள் எல்லாருமே பாதி ஜோதிடர்கள் அப்படிங்கிறது நாமளே ஆயிட்டோம். அஸ்ட்ராலஜர்ஸ் அப்படிங்கிறது செகண்ட் பட்சம் தான்.
ஏன் ஜாதகத்துல செவ்வாய் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க, சனிச்சாரத்துல செவ்வாய் இருக்கிறாரு, என்ன பண்ணுவாரு, ராகு கேது இந்த இடத்துல இருந்தால் பிரச்சனை அப்படிங்கிற கேள்விக்கு தான் பதில் கேட்குறீங்களே தவிர உண்மையான ஜாதகம் உங்களுக்கு இன்றைய அக்ஷய லக்னத்திற்கு என்ன வழிகாட்டும் அப்படிங்கிற தேடுதல் நிறைய பேருக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு ஆர்வத்தின் காரணமாக, ஏன்னா ஒரு ஒரு வருஷமும் கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு மாற்றம் கொடுக்கும், அதுல பிரச்சனைகளை உருவாக்குமான பிரச்சனைகளை உருவாக்கும். இப்போ அக்ஷய லக்னம் சிம்ம லக்னமாக இருந்தது கடந்த ஒரு மாசம், இந்த இப்போ ஆனி மாசம், அதுக்கு முன்னாடி உள்ள வைகாசி மாசத்துல வேலை சம்பந்தப்பட்டதுல அரசினால இல்லைன்னா ஹையர் ஆபீசர்ஸ்னால ஒரு பிரச்சனை கொடுத்ததானா சிம்ம லக்னம் அக்ஷய லக்னமாக போறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கும். எந்தவித மாற்றமும் கிடையாது, எந்தவித ஒரு அழுத்தமும் இல்லாம சொல்லலாம். அதே மாதிரி ப்ரமோஷனுக்காக துலா லக்னம் இப்போ நினைச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குமானா இப்போ அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். இப்போ அவங்க பேசக்கூடாதுன்னா கழிஞ்ச ஒரு மாசம் அவங்க பேசியிருக்க கூடாது. ஆனா அவங்க பேசி அதை தடைபடக்கூடிய தன்மை அவர்கள் மூலமாகவே இருக்கும். கிரகங்கள் உங்களுக்கு காமிக்கும் எந்தெந்த காலகட்டத்தில். அப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை ஜாதகம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு கிரகம் எனக்கு எந்த விதமான நிகழ்வுகளை கொடுக்கும், அதை அனுசரித்து நான் வாழ்வது அப்படிங்கிறது சிறப்பு. விதியை யாராலும் மாற்ற முடியாது. ஆனா அதை மதி அனுசரித்து அதை கொஞ்சம் தன்மையாக அனுபவிக்கக்கூடிய பலன்களை குறைத்து அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஜாதகம் பிரஷ்னம் அப்படிங்கிறது. நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகமோ பிரஷ்னமோ அக்ஷய லக்னம் உற்பத்தி முறையில் அப்படிங்கிறது பாருங்க. அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.